அனைவருக்கும் வணக்கம். சந்திரனை ராசிநாதனாக கொண்ட நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இந்த ஆண்டோட கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் உங்கள் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் செய்யலாம் செய்யக்கூடாது, அதே மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு யோகம் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா செல்வாக்க உயர்த்தக்கூடிய நிலையில் உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகமாக அமைந்திருக்கு. அனைத்து காரியங்களிலுமே நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த டைம் எதுலையாவது தொழிலில் வியாபாரத்தில் முதலீடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயத்தையுமே திட்டமிட்டு சரியாக செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பையும் இந்த டைமு தருவீங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பு உழைப்புக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதை ஒருமுகப்படுத்தி ஒவ்வொரு செயல்லையும் கரெக்டாக காரியத்தை நகர்த்துவீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய பேச்சில் ஒரு வசீகரமும் ஒரு இனிமையும் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லார்கிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா பேசும்போதே ஒரு வசீகரம் இருக்கும். அது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே கடுகடுன்னு இருந்த உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். சமுதாயத்திலையும் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தாயோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்பப்போ வரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பரம் பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதுவும் உங்களுடைய தாயோட உடல் நலத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இந்த ஆண்டில் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வெகு நாட்களாக இருந்த இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும்.
ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், இருந்தாலும் சரியாயிரும். இருந்தாலும் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த ஆண்டாக அமைந்திருக்கு. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. நடைமுறை செயல்பாடுகளை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் இந்த டைம் செயல்படுவீங்க. மற்றவர்களும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக திருமண வரன் பார்த்திங்கன்னா தடை, சின்ன சின்ன பிரச்சனைகள், தாமதம் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த ஆண்டில் அந்த வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு திருமண யோகம் கூடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டில் நிச்சயமாக உங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடைபெறும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாடு சென்றிருப்பீங்க. எப்படா நம்மளுடைய தாய்நாட்டுக்கு போகணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய்நாட்டுக்கு திரும்பி வருவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. உடல் உள்ளத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலை, ஏன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. இது நாள் வரைக்கும் கொஞ்சம் தோய்வாக காணப்பட்டிருப்பீங்க. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுடைய உடலும் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கிறதுனால ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்க போகுது. பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வீண் செலவு வரும் அப்படின்னாலும் கூட அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. அதே மாதிரி குடும்ப ஒற்றுமையில் சின்ன சின்ன குழப்பங்கள், பின்ன சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்து மனதை வருத்தப்படுற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பொருளாதாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கடன் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறையும். பண பிரச்சனையும் ஓரளவுக்கு படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், தொழிலில் நல்ல ஒரு மேன்மை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மன மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உணவு பண்டங்கள் தயாரித்து அதை விற்பனை செய்து நல்ல ஒரு லாபத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அழகு சாதன பொருள்கள் வாங்கி விற்பனை செய்து அதில் ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த பெண்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். திருமண வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. குறித்த நேரத்தில் தடையெல்லாம் விலகி நல்ல ஒரு வரன் தேடி வரும்.
இது அமைந்திருக்கு. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு நடைபெறக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உங்களுடைய தேவையை இந்த டைமு பூர்த்தி செய்வீங்க. நீண்ட நாளாக ஆசைப்பட்ட பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கும் வார்த்தைக்கும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் தான்ல. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்குமே நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி பிள்ளைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமு கல்வியில் கொஞ்சம் மேன்மை பெற்று விளங்குவாங்க. அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். ஆனால் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தந்தை மகன்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளால் இருந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தந்தை வழி உறவுகள் மூலிமா ஏதாவது ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பார்க்கும் வேலையில் கூட ஒரு தன்னிறைவு, ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உணவுப் பொருள்கள் பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கட்சி மேலிடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. புதிய செயல்களை செய்து முடிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. ஒவ்வொரு புதிய செயலுக்கும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயலில் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். அது எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அதே மாதிரி சினிமா சார்ந்த துறையில் நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம், கட்டடக்கலை, மெக்கானிக்கல் துறை இதிலெல்லாம் சிறந்து விளங்க ஒரு வாய்ப்பு இருக்குது. உற்சாகமான மனநிலையுடன் ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் இறங்குறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உடல் வலிமை பெற உடல் பயிற்சி, மனம் வலிமை பெற யோகா இந்த மாதிரி செயலெல்லாம் ஈடுபட்டுட்டு வாங்க. வருங்காலத்தில் உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து யோசித்து செயல்படுறதுனால நல்ல ஒரு வெற்றி நிறைந்த ஆண்டாக வருகின்ற ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய தைரியமும் அதிகமாக இருக்கிறதுனால படிப்படியாக உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி மற்றவர்களுடைய பாராட்டும் இந்த ஆண்டில் கிடைக்கும்.
புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை பெறுவீங்க. பயணங்கள் செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. மனதுக்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய ஆர்டர்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. லாபம் நெ நிறைந்த ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த காரியங்கள் எப்பாடுபட்டாவது வெற்றி பெறுவீங்க. வீண் செலவு கொஞ்சம் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்கன்னா அந்த செலவை கூட உங்களால் லாபமாக மாற்ற முடியும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியவர்களின் ஆசை இந்த டைம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. முடிந்தவரை நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கிற முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.